நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரா சித்தவைத்திய சாலை திருவண்ணாமலையிலிருந்து நேயர்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், ஆண்மை குறைவு என்பதை பற்றி முழுமையாக ஒரு நோயாளி, அதாவது ஒரு பேஷண்ட்டுங்களுக்கு என்னென்ன விளக்கம் என்பதை ஒரு ஆஃப் அன் ஹவர் உங்களுக்கு நான் பேச விரும்புகிறேன். தயவு செய்து இதை வந்து ஒரு டிவி நிகழ்ச்சியாக இல்லாமல், அதாவது ஒரு ஒரு மனதளவு பாதிக்காத அளவுக்கு எத்தனையோ பேர் நோயாளிகள் இந்த ஆண்மை குறைவினால் பாதிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு கருத்தாகவும் இருக்கும், என்னுடைய அட்வைஸாகவும் இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆண்மை குறைவு என்பது ஒரு நோயே கிடையாது. ஆனால் அது ஆண்மை குறைவு என்பது ஒரு நோய் என்று பயந்து நிறைய பேஷண்ட், அதாவது நிறைய நோயாளிகள் வந்து ஆண்மை குறைவு என்பது எனக்கு ஒரு நோய், அதனால் எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்ற முறையில் நிறைய டாக்டர்கிட்ட போகிறாங்க. அது தீராத வியாதி கிடையாது. அதாவது நோயும் கிடையாது, தீராத வியாதியும் கிடையாது. மன அழுத்தம் காரணமாகவே ஆண்மை குறைவுன்னு சொல்கிறாங்க. மன அழுத்தம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சிறு வயதிலே பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு, இருபது வயசு, அந்த அந்த வயசுக்குள்ளே பசங்கள், அதாவது வாலிப பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பழக்க வழக்கங்கள், நிறைய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிடுறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பாக்கு போடுறது, புகையில போடுறது, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணது, ஸ்மோக் பண்ணுறது, இது மாதிரி நிறைய கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாயிடுறாங்க. அதுக்கு அடிமையானவொன்னே அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃப்ரெண்டுங்க ஃப்ரெஷ்லேஷன், அதாவது ஃப்ரெண்டுங்க சர்க்குலேஷன், நண்பர்கள் கூட கூடிக்கின்னு தண்ணி அடிக்கிறது, அதாவது கெட்ட பழக்கம் மெயினாக வந்து கைப்பழக்கம்னு சொல்லுவாங்க. கைப்பழக்கத்தினால வந்து நிறையா வந்து விந்து வந்து வேஸ்ட் பண்ணிடுறாங்க. அது மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதை நம்ம சொல்கிறோம் பாருங்க, ஆண்மை குறைவுன்னு சொல்கிறீங்க பாருங்கள், அது மாதிரி ஒரு ஃபால்ட்டு வந்துடுதோன்னு பயம் இருக்கும், புரியுதுங்களா? ஆண்மை குறைவுன்னு இன்னொரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மெயினாக வந்து உணவு கட்டுப்பாடுகள் இல்லாமல், அதாவது கண்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, கண்ட நேரத்துக்கு தூங்குறது, அதிகமாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, ரெஸ்ட்டே கிடைக்காம இருக்கிறது, மன அழுத்தம், அது மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு ஆண்மை குறைவுன்ற ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை வந்து வந்து நம்ம வந்து கண்ட்ரோல்ஸ், அதாவது டயட் கண்ட்ரோல்ஸ், உடம்பை மெயின்டைன் பண்ணணும்னா அந்த பிரச்சனையும் வராது. இன்னொரு ஃபால்ட்டு ஆண்மை குறைவுக்கு ஒரு காரணம் இருக்குது, சர்க்கரை வியாதின்னு சொல்லுவாங்க. சர்க்கரை வியாதி உள்ளவங்க கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்குள்ளே, அதாவது உடல் உறவுன்னு வச்சிங்கன்னா திருப்தி இருக்காது. அது மாதிரி உள்ளவங்களுக்கும் அந்த ஆண்மை குறைவுன்ற ஒரு பிரச்சனை வருது. அது மாதிரி உள்ளவங்களுக்கும் சிகிச்சை கொடுத்து அதையும் சரி பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து மெயினாக வந்து ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணி அதிகமாக வந்து சாப்பாடு இன்மை, அதிகமாக உணவு அதிகமாக உட்கொள்ளாமல் வெறும் ஆல்கஹால் மட்டுமே குடித்து அவங்களுக்கு வந்து அந்த ஆண்மை செயலிழந்து போயிடுது. அவங்களுக்கும் வந்து சிகிச்சை கொடுத்து நாங்கள் சரி பண்ணிடுறோம். ஆண்மை குழு குழு ஆண்மை குறைவுக்கு முழு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மெயினாக வந்து அந்த அம்மை வளர்த்தல், ரெண்டாவது வந்து கைப்பழக்கம், மூணாவது சர்க்கரை வியாதி, அதிகமாக மாத்திரை உட்கொள்ளுதல், இது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அது மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரும். அடுத்து நரம்பு தளர்ச்சின்னு சொல்லலாம். நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நரம்பு தளர்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, கை கால் நடுக்கம், கண்ணை ஒட்டி போய் ஒரு மனசில் பயம், கை கால் நடுக்கம் என்பது வந்து பல விதம் இருக்குது. நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு அதாவது ஒரு மன அழுத்தம் உள்ளவங்க மற்றபடி ஒரு சண்டை சச்சரவுனா உடனே கை கால் நடுங்கும், ஒரு மாதிரி ஆகிடும். அது மாதிரி உள்ளவங்களுக்கு உள்ளவங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா திருமணம் ஆச்சுன்னா கண்டிப்பாக மெயினாக உடல் உறவுல வந்து திருப்திப்படுத்த முடியாது மனைவியை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த நரம்பு தளர்ச்சி என்பது அவங்களுக்கு வந்து முழுமையாக வந்துடும். வயசான ஒரு அறுபது வயசு வயோதிகர்களுக்கு வந்த மாதிரி நரம்பு தளர்ச்சி என்பது ஒரு இருபத்தஞ்சி வயசுலேயே வந்துடுது. அது மாதிரி உள்ளவங்களுக்கும் வந்து சிகிச்சை கொடுத்தால் கண்டிப்பாக குணம் பெறலாம். மெயினாக ஆண்மை குறைவுக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா ஹார்மோன்ஸ் குறைபாடுகள். பிறவிலேயே சுரக்க வேண்டியதெல்லாம் சுரக்காது. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினாலு பதினஞ்சு பதினாறு வயசு ஆனோடனே ஒவ்வொரு மனிதனுக்கும் உறுப்பினுடைய தன்மை, அதாவது உடல் வளர்ச்சியினுடைய தன்மை ஒரே சீராக வரும். ஆனால் சில பேருக்கு வந்து அந்த உறுப்பினுடைய தன்மை ரொம்ப வந்து சின்னதாகிடும். அது மாதிரி உள்ளவங்களுக்கும் ஆண்மை குறைவு வரத்துக்கு காரணம் இருக்குது. ஆண்மை குறைவு இன்னொரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது அதிகமான உடல் உறவு உடல் உறவு கணவன் மனைவியோ இல்லை மற்றபடி வேறு ஏதாவது அப்படின்னா அதிகமாக உடல் உறவு உட்கொண்ட, அதாவது உடல் உறவு பண்ணாலும் கண்டிப்பாக வந்து ஆண்மை குறைவு வரும். மூத்த பெண்களிலும் தொடர்பு வைத்து கொண்டாலும் ஆண்மை குறைவு வரும். கைப்பழக்கத்தினால வருது. பல விதம் சொல்லலாம் ஆண்மை குறைவு வரதுக்கு காரணம். ஆண்மை குறைவு உள்ளவங்க கண்டிப்பாக திருமணமானவனை மனைவியை வந்து திருப்திப்படுத்த முடியாது. மனைவியை திருப்திப்படுத்தினால் மட்டும்தான் குழந்தையும் பெற்றுக்கலாம். சில பெண்கள் என்ன பண்ணுவானுங்க, நீங்கள் வந்து இது மாதிரி உங்கள் உடம்பு இப்படி இருக்குது, நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கவுன்சிலிங் பண்ணுங்கள், டாக்டர்கிட்ட போய் ஆலோசனை பெறுங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. ஆனால் ஆண்கள் வந்து கூச்சப்பட்டுக்கின்னு வெக்கப்பட்டுக்கின்னு எங்கே நம்ம போய் டாக்டர்கிட்ட போனால் நம்மளுக்கு வந்து டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க, நம்மளுக்கு சுத்தமாக ஆண்மையே வந்து இல்லைன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்துக்கின்னு வெளியே சொல்லாமல் அப்படியே வ வருஷத்தை கடத்திடுறாங்க. அது மாதிரி உள்ளவங்களுக்கு நாங்கள் சிகிச்சை கொடுத்து முழுமையாக ஆண்மை பெற சிகிச்சை பெற்று நல்ல ஒரு ஆண் மனிதன், அதாவது முழுமையான ஆண்மை பெற்று சந்தோஷமாக இல்லற ஈடுபாட்டில் சந்தோஷமாக பிள்ளை பெற்று ஆணும் பெண்ணும் ஒரு முழுமையான நிலை, அதாவது ஒரு திருப்தியான நிலைக்கு கொண்டு வரோம் நாங்கள். அடுத்த கட்டமாக என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான ஒன்று சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, சம அதாவது ஆண்மைத்தன்மை உள்ளவங்களுக்கு முதல்ல ஆண்மை இருக்கான்றது ஒரு செக்கப், அதாவது செமன் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லது. செமன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணால் பின்னால் வந்து நீங்கள் திருமணம் செய்து கொண்டாலோ இல்லை திருமணத்திற்கு பின்னோ பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய செமன் ரிப்போர்ட்டில் எல்லாமே தெரிஞ்சிடும். இது மாதிரி ஆண்மையினுடைய உயிரணுக்கள் இப்படி இருக்குது, உங்களுடைய தன்மை இப்படி இருக்குது, அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். தெரிஞ்சுக்கின்னு மனசில் ஒரு பயம் இல்லாமல் ஒரு ஆரோக்கியமாக நீங்கள் உங்களுடைய உடம்பை மெயின்டைன் பண்ணலாம். மெயினாக இன்னொரு ஃபால்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து மூத்த பெண்களிடம் தொடர்பு. மூத்த பெண்கள்னால் வந்து நிறைய பெண்கள் என்ன பண்ணுறாங்க, அதாவது ஹார்மோன்ஸ் உள்ள பெண்கள் என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி சின்ன வயசு உள்ளவங்களுக்குலாம் கான்டாக்ட் வச்சுக்கிறதால நிறைய பேருக்கு வந்து ஆண்மை கம்மியாயிடுது. அது மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நாங்கள் சிகிச்சை கொடுத்து நாங்கள் சரி பண்ணுறோம். மெயினாக வந்து ஆண்மை குறைவு உள்ளவங்க அதிகமாக ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, பாக்கு புகையில ஆன்ஸ் போடக்கூடாது, அதிகமாக வந்து உடலுறவு உடல் உறவு கொள்ளக்கூடாது. அது மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆண்மை கம்மியாயிடும். பிற்காலத்தில் இந்த வயசில், அதாவது சின்ன வயசுலேயே இழந்துடுறாங்க. ரீசனாக வந்து ஒரு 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 வாரத்துக்கு முன்ன ஒரு பேஷண்ட் ஒருத்தர் வந்தார்.
அவருக்குன்னா வந்து ஒரு பத்தொம்போது இருபது வயசு தான் இருக்கும். அந்த வயசுலேயே வந்து பயந்துன்னு உள்ளே வந்தார். யாராவது இருக்காங்களான்னு பார்த்துக்கிட்டே பயந்துன்னு வராரு. என்ன தம்பி அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க சார் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். சரி வாப்பா உட்காருப்பா அப்படின்னு உட்கார வச்சேன். உட்கார வச்சோன்னே அவர் சொல்கிறார், சார் நான் வந்து ஸ்கூலில் படிக்கும் போது ஹாஸ்டலில் ஃப்ரெண்டுங்க பசங்க கூட கூடி இது மாதிரி கைப்பழக்கம் நிறையா பண்ணேன். இப்போ வந்து என்னுடைய உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, எனக்கு வந்து அந்த டென்ஷனே வரமாட்டேங்குது, எனக்கு வந்து பயமாக இருக்குது சார் திருமணம் செய்து கொள்ள. ரெண்டாவது வந்து ஆண்மையே கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதால் வந்து நீங்கள் ஏதாவது ஆலோசனையோ இல்லை சிகிச்சையோ தரீங்களான்னு கேட்டாப்புல. நான் சொன்னேன், என்ன நான் பழக்கம் பண்ணேன் அப்படின்னு. நான் வந்து ஒரு நாளைக்கு நாலு பாக்கெட் அஞ்சு பாக்கெட் பாக்கு போடுவேன் சார் அப்படின்னு. நாலு பாக்கெட் அஞ்சு பாக்கெட் பாக்கு, ரெண்டாவது எப்பயாவது ஒரு வாட்டி ட்ரிங்க்ஸு, ரொம்ப டென்ஷன் ஆச்சுன்னா கை பழக்கம் அது மாதிரி பண்ணேன் சார், அதால் எனக்கு வந்து இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். அந்த தம்பிக்கு நான் அட்வைஸ் பண்ணி கைப்பழக்கம் பண்ணக்கூடாது, அதிகமாக போதை சம்மந்தப்பட்ட பொருள் யூஸ் பண்ணக்கூடாது, ட்ரிங்க்ஸு ஆல்கஹால் மாதிரிலாம் சம்மந்தமாக எதுவுமே தொடவே கூடாது சொல்லி அட்வைஸ் பண்ணி அவருக்கு சிகிச்சையும் ஆலோசனையும் கொடுத்தேன். இப்போ மருந்து மாத்திரை சாப்பிட்டு அந்த தம்பி இப்போ எந்த ஒரு பழக்க வழக்கமும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கார். வந்து நன்றி சொல்லிட்டு போனார். அது மாதிரி சின்ன வயசுலேயே கெட்டு போகிற பேஷ பசங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நான் கூறிக்கொள்வது என்னென்னா, முதல்ல வந்து கைப்பழக்கம் பண்ணாதீங்க. ரெண்டாவது அதிகமாக வந்து போதை சம்மந்தப்பட்ட பொருளுக்கு அடிமையாகாதீங்க. உங்கள் லைஃபே வீணாக போயிடும். அதாவது வாழ்க்கையில் வந்து மெயினாக வந்து சந்தோஷம் இருந்தால் தான் சொத்து சுகத்தை யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவி திருமணமானவனா குழந்தை வேணும், கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கணும். அது வேணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முழுமையான ஆண்மை இருக்கணும். அந்த ஆண்மை இருக்கணும்னா நீங்கள் கண்ட்ரோலுக்கு உடம்ப கொண்டு வரணும். கண்ட மேனிக்கு சாப்பிட்றது, கண்ட மேனிக்கு தூங்குறது, வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். மெயினாக எண்ணெய் தேய்ச்சி குளிச்சோன்னா பாடி உஷ்ணம் தணியும். ரெண்டாவது ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பேதிக்கு சாப்பிட்டு குடலை சுத்தம் பண்ணணும், அதுவும் கிடையாது. டைம் பிரகாரம் சாப்பிடணும், டைம் பிரகாரம் தூங்கணும், அதுவும் கிடையாது. அது மாதிரி இருக்கிறதெல்லாம் பாடி ஓவராக ஹீட் ஆகி போகுது. ஹீட்னால என்ன ஆகுதுன்னா தன்னைத்தானே லீக் ஆகும், தன்னைத்தானே விந்து லீக் ஆகும். அதாவது பார்த்தா காலேஜ் பார்ப்போம் ஜட்டி நனைஞ்சிருக்கும், என்னடா நம்மளுக்கு லீக் ஆச்சுன்னா அது ஒரு பயம், அதுவே அவனுக்கு ஆண்மை குறைவு வந்துடுது, அடிக்கடிக்கு லீக் ஆகுது. சில பேர் சிறுநீரில் வந்து விந்து வெளியாகும். சிறுநீர் யூரின் போகும்போது பார்த்தீங்கன்னா முன்னாலேயும் பின்னாலையுமே இந்திரியமும் சொட்டு சொட்டாக போகும். அது மாதிரி உள்ளவங்களுக்கும் ஆண்மை கண்டிப்பாக கம்மியாயிடும். ஆண்மை கம்மியாகுது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஒரு பெண்ணுக்கிட்ட போய் நம்ம மனைவி, அதாவது திருமணம் ஆயிடுச்சு ஒரு பெண்ணுக்கிட்ட போய் அந்த மனைவியை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கும் போது முடியவே முடியாது. சீக்கிரமாக அவனுடைய விந்து வந்து அவுட் ஆகிடும். அவுட் ஆச்சுன்னா என்ன பண்ணுவான், அந்த பொண்ணும் விரக்தி அடையும், அவ அவரும் விர அந்த வாலிபரும் விரக்தி அடைவாங்க. அது மாதிரி உள்ள பேஷண்ட் என்ன பண்ணணும், doctor கவுன்சிலிங் பண்ணி இது மாதிரி எனக்கு இந்த குறை இருக்குது, வெக்கப்படக்கூடாது. நீங்கள் வெக்கப்பட்டு வாழ்க்கையில் இப்பயே நீ வெக்கப்பட்டுனா பிற்காலத்தில் ரொம்ப பாதிக்கப்படுவேன். ரொம்ப பாதிக்கப்பட்டு உனக்கு வந்து குழந்தை பாக்கியம் பிறக்காது, மனைவியோட சந்தோஷமும் கிடைக்காது, உனக்கு வந்து மன அழுத்தம் அதிகமாகி போய் ஒர்க் பண்ணுறது கூட உன்னால் முடியாது. வேலை வெட்டி செய்யணும் கூட ஒரு மன அழுத்தத்தோடு செய்வேன், அது மாதிரி ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் முழுமையாக ஆண்மை பெற, முழுமையாக வந்து உன்னுடைய சக்தி வெளியாகாமல் இருக்க, ஆண்மை சம்மந்தப்பட்ட குறைபாடு நீங்கள் நீங்கள் அருணாச்சலேஸ்வரா சித்தவைத்தி சாலை, அதாவது திருவண்ணாமலையில் இருக்குது, கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா கை நாடி செக்கப் பண்ணி உங்களை கவுன்சிலிங் பண்ணி உங்களுக்கு என்ன ஃபால்ட் இருக்குது, உங்களுக்கு ஏன் அந்த ஆண்மை குறை வந்தது, எதனால் வந்ததுன்னு கவுன்சிலிங் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை தந்து சிகிச்சையும் கொடுத்து நீங்கள் நீண்ட ஆண்மை ஆண்மையோடு இருக்க குழந்தை பாக்கியம் பெற்றிட சகல பிரச்சனைக்கும் தீர்வு காணி அனுப்பி விட்றேன் நான். ரெண்டாவது, இதே என்னுடைய மருத்துவமனை வடபழனியில், அதாவது சென்னையில் நூறு அடி ரோட்டில் வடபழனி எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரா சித்தவைத்திய சாலைன்னு இருக்குது. அங்கே வந்தீங்கனாலும் நீங்கள் சிகிச்சை பெறலாம். ஆண்மை குறைவு என்பது ஒரு நோயே கிடையாது. ஆனால் பயந்து பயந்து ஆண்மை குறைவு நம்மளுக்கு அப்படின்னு ஒரு பயந்து பயந்து வாழ்க்கையே நொந்து போய் எவ்வளோ டாக்டர்கிட்ட எங்கெங்கேயோ டாக்டர்லாம் பார்த்து சார் எனக்கு ஆண்மை குறைவு சரியாகலன்ட்டுலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. நானாக என்கிட்ட வந்த பேஷண்ட் அனைவருமே ஆண்மை குறைவை குணப்படுத்தி ஆரோக்கியமாக மனைவியோட திருமணம் செய்து சந்தோஷமாக இருக்காங்க. சில பேர் வந்து திருமணம் செய்யவே பயப்படுறாங்க. ஐயோ நம்மளுக்கு வந்து ஆண்மை குறைவு இருக்குது, நம்ம கைப்பழக்கம் நிறையா பண்ணிட்டோம், நிறையா வந்து விந்து வேஸ்ட் பண்ணிட்டோம், நம்மளுடைய உறுப்பே ரொம்ப சின்னதாக இருக்குது, இதனால் வந்து நம்மளை மனைவி திருப்திப்படுத்த முடியாதுன்னு அப்பா அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்குவா அப்படின்றாங்க. ஆனால் வந்து இவன் என்ன சொல்கிறான், வேண்டாம் எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்றான். காரணம் கேட்டால் சொல்ல மாட்டேன்றான். ஆனால் புள்ள அதாவது பிள்ளை பெற்ற தாய்மார்கள், அதாவது ஒரு ஆ ஒரு பையனுக்கு என்ன குறை என்பதை வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டான். அவனுடைய நடவடிக்கைகளே தெரிஞ்சுக்கலாம். அப்படி நடவடிக்கைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்கன்னா கண்டிப்பாக அவனை கூப்பிட்டு நீங்கள் புள்ளன்னு பார்க்காம உனக்கு என்னப்பா குறைன்னு விளக்கமாக பேசி அவனை ஒரு மருத்துவர்கிட்ட கூட்டின்னு போய் ஆலோசனை பண்ணி அவனுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு அவன் சொல்லலைனாலும் டாக்டர் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கின்னு அவனுக்கு சிகிச்சை கொடுத்தீங்கன்னா பிற்காலத்தில் அவன் வந்து லைஃப் நல்லாயிருக்கும். அவன் கூச்சப்பட்டுக்கணும், அவனும் டாக்டர்கிட்ட போகிறதில்ல. பெரியவங்க நீங்களும் அவன் அவனுக்கு வந்து என்னப்பா ஏதுப்பான்னு கேட்காம அப்படியே விட்டுறீங்க. அவன் லைஃபே வீணாகிடுது. அவன் லைஃப் என்ன வீணாகும்னா கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, அவன் மனைவியோட சந்தோஷமாக இருக்க முடியாது, குழந்தை குட்டி பெற்றுக்க முடியாது, இல்லற ஈடுபாடு லாங் லைஃப் வரைக்கும் இருக்காது. இப்போ கல்யாணம் பண்ணுறாங்கன்னு வச்சிங்களேன், ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படியே வருஷத்தை கடந்து போகும்போது என்ன பண்ணுவான், அவனுக்கு மனதளவில் பாதிப்பு வந்துடும். நம்ம மனைவியை திருப்திப்படுத்த முடியலையே அப்படின்னு ஒரு பாதிப்பு வந்துடும். அந்த பாதிப்பு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு வந்து எந்த ஒரு தொழிலுமே பிஸ்னஸ் ஆகட்டும் மற்றபடி ஒர்க் ஆகட்டும் எதுலையுமே ஈடுபாடு குறைஞ்சி போயிடும். அதனால் அவங்க குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். நிறைய பேஷண்ட்டு என்கிட்ட வந்து நிறைய பேஷண்ட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து இது மாதிரி சின்ன வயசுலேயே கைப்பழக்கம் பண்ணியிருக்காருங்க பெண்கள் சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஆண்கள் வந்து சொல்ல தயங்குறாங்க. ரிப்போர்ட் எடுத்துட்டாவே முதல்ல நம்மளுக்கு ஏதாவது அசிங்கமாயிடுமோ, நம்ம ஃபேமிலி சர்க்குலேஷனில் ஃப்ரெண்டுங்கெல்லாம் நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயம் வேறு இருக்குது அவங்களுக்கு. அது மாதிரி பயப்படாமல் முழுமையாக ஆண்மையை வந்து குணப்படுத்துகிற மருந்து இருக்குது. அதாவது அருணாச்சலேஸ்வரர் சித்த வைத்தியசாலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சிகிச்சையில் ஆண்மை குறைவுக்கு மூணு மாதம் ஆறு மாதம் தான் சிகிச்சை பெற்றால் போதும். நிரந்தரமாக ஆண்மை வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். நல்லா சந்தோஷமாக இருக்கலாம், மனைவியோட குழந்தை குட்டி பெற்றுக்கலாம், இல்லற ஈடுபாடு திருப்திகரமாக இருக்கும், மன அழுத்தம் இருக்காது. ஆண்மை குறைவுக்கு இன்னொரு முக்கியமான பிரச்சனைங்க, அதாவது அதாவது வெளிப்படையாக சொல்லப்போனால் அனுபவ ரீதியாக, அதாவது நான் வந்து இது வரைக்கும் எத்தனையோ பேஷண்ட் அட்டன் பண்ணிட்டேன். ஆனால் வந்து அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் மனதளவில் எனக்கே பாதிப்பு வருது. அந்த அளவுக்கு ஆண்மை குறைவுள்ள ஒரு பேஷண்ட்டுங்களாம் அங்கே வந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து அவனுக்கு வயசு வந்து இருபத்தஞ்சி வயசு இருக்கும். ஆனால் வந்து பத்து வயசு பையனுக்கு இருக்கிற மாதிரி உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது. என்னடா தம்பி இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறான், இல்லைங்க சார் நிறையா நான் கைப்பழக்கம் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறான். நிறையா கைப்பழக்கம் பண்ணா அவனை உடல் உஷ்ணமாகி போய் நரம்பு தளர்ந்து போய் அவனுக்கு சுத்தமாக ஆண்மை இல்லாமல் சுருங்கி போகுது.
நாலு பேர் ஃப்ரெண்டு சர்க்குலேஷனில் நாலு பேர் அப்படியே ஒன் பாத்ரூம், அதாவது யூரின் பாஸ் பண்ண போவான், தனியாக ஓடிடுறான் பயந்துக்கின்னு. ஏன்னா நம்மளதெல்லாம் கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு கைப்பழக்கம் பண்ணி விந்து நாசப்பட்டு போய் உறுப்பு வளர்த்து போய் சுருங்கி போயிருக்கு. அது மாதிரி உள்ள பேஷண்ட்டுங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தா மெலிசாக இருப்பான், ஒல்லியாக இருப்பான், ஓமக்குச்சி மாதிரி இருப்பான். அவனை பார்த்தா என்னடா அவனுக்கு பிரச்சனைன்னு கேட்டால், எனக்கு இது மாதிரி பாடி ஹீட் ஆகுது, தூக்கத்தில் நிறைய வந்துன்னே இருக்குது, வெள்ளை வெள்ளையாக வருது, அது என்னன்னே தெரிலன்னு கேட்குறான். இந்த வயசுலேயே பதினெட்டு வயசு இருபது வயசில் இருக்கிறவங்களாம் இது மாதிரி வந்து நிறைய பிரச்சனையோட நம்மகிட்ட வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே மனசு பாதிக்குது. கண்டிப்பாக ஒரு ஆணுக்கு வந்து தேவை ஆண்மை. அதில் வந்து கண்டிப்பாக குறை இருக்குதுன்னா அவனுக்கு வந்து உண்மையாலும் அவனுக்கு நல்ல சிகிச்சை கொடுக்கணும், இல்லாட்டி நல்ல கவுன்சிலிங் கொடுக்கணும், இல்லை அவன் சிகிச்சை கண்டிப்பாக எடுக்கணும். அப்படி எடுக்காமல் ஒரு திருமணம் செய்யறதுக்கு சந்தோஷத்தில் ஒரு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கினாங்கன்னு வச்சுங்க, அந்த பொண்ணோட வாழ்க்கை கண்டிப்பாக வீணாகிடும். அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு அவன் முழு காரணமாயிடுறான். புரியுதுங்களா? குழந்தையும் நிற்காது, சந்தோஷமாக இருக்க முடியாது, நிம்மதியும் இருக்காது. சேர்ந்து பார்ப்பான், சேர்ந்தவொடனே சீக்கிரம் அவுட் ஆகிடும். அவுட் ஆனவொடனே அவன் நினச்சிக்குவான், ஐயோ நம்மளுக்கு முன்னையே டிசி எடுக்காமல் போயிட்டுமே, முன்னையே doctor பார்க்காம போயிட்டோம், அப்புறம் ஃபீல் பண்ணுவான். அப்புறம் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றா வர்றதுக்கு கூச்சப்படுவாங்க. நம்ம எங்கே டாக்டர்கிட்ட போனால் நம்ம ஏதாவது doctor குறை சொல்லுவாங்களோ, இல்லை ஏதாவது ம பார்க்குறவங்க அக்கம் பக்கம் குறை சொல்லுவாங்க அப்படின்னு பயந்து சிகிச்சைக்கும் வரமாட்டான். அப்படியே காலம் கடந்து போய் வயசும் ஆகி போகுது. அது மாதிரி நிறைய பேர் விட்டுடுறாங்க. ஆண்மை குறைவுன்ற ஒரு பிரச்சனையை தீர்க்க Doctor Palani அருணாச்சலேஸ்வரா சித்த வைத்தியசாலைக்கு வாங்க. ஆண்மை குறைவு என்பது ஒரு நோயே கிடையாது. அது மூணு மாதம் ஆறு மாதம் சரியாயிடும். நாள்பட்ட வியாதியும் கிடையாது. ஒரு மாதத்துலேயே பரவாயில்லைங்க doctor, நான் சாப்பிட்டேன் நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வந்து எனக்கு கை கொடுத்துட்டே போயிருக்காங்க, திருப்திகரமாக இருக்கேன் அப்படின்ட்டு. புரியுதுங்களா? பதினெட்டு வயசு பையனுக்கெல்லாம் அப்புறம் ஆண்மை குறைவு வந்தது. அதுக்கு முன்னெல்லாம் ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல தான் ஆண்மை குறைவு வரும். ஆனால் இப்போ பதினெட்டு வயசு இருபது வயசு பையனே பதுங்கி பதுங்கி வரான் ஹாஸ்பிட்டலுக்கு, பயந்து பயந்து வரான். என்னடா தம்பி அப்படின்னு கேட்டால், சார் யாராவது உள்ளே இருக்கிறாங்களா ஃபோன் பண்ணி கேட்குறான். சார் உள்ளே யாராவது ஹாஸ்பிட்டல் உள்ளே இருக்கிறாங்களா? ஏன்டா தம்பி அப்படி கேட்குறேன்? இல்லைங்க சார், எனக்கு வரதுக்கு அசிங்கமாகுது. ஏன்டா அப்படி ஏன் அசிங்கமாகுது? நான் நிறைய கைப்பழக்கம் பண்ணேன், எனக்கு உறுப்பு சின்னதாக இருக்குது சார், குணப்படுத்த முடியுமான்னு கேட்குறான். இது மாதிரி வந்து நம்மளுக்கு காதால் கேட்கும்போது நம்மளுக்கே மனசு ஒரு அழுத்தம் உருவா, என்னடா இந்த வயசுலேயே இப்படிலாம் வீணாயிறானுங்களே பசங்க. பிற்காலத்தில் வந்து கல்யாணம் பண்ணோன்னா ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் கண்டிப்பாக ஒரு இருபது நாளாவது ஒரு பெண்ணோட சுகமாக இருக்கணும், திருமணமானால் அந்த பெண்ணு ஆசைப்படும். ஆனால் இவரால் வந்து கண்டிப்பாக முடியாது. ஏன்னு வச்சுங்க, அவர் சின்ன வயசுலேயே நிறையா கை பழக்கம் பண்ணி விந்து நாசப்பட்டு கையை சுருங்கி உறுப்பு சுருங்கி போய் ஒன்றுமே இல்லாமல் லைஃபே வீணாயிடுது. அது மாதிரி உள்ளவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் டைரெக்டாக வெக்கப்படாமல் கூச்சப்படாமல் உங்களுடைய வாழ்க்கை இது லைஃபு, புரியுதுங்களா? லைஃப் இதோட உங்களுக்கு முடிஞ்சு போகிறது கிடையாது. இன்னும் உங்களுக்கு வந்து அறுபது வயசோ அறுபத்தஞ்சு வயசோ எழுபது வயசோ லைஃப் இருக்குது. அந்த லைஃப் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், சந்தோஷமாக மனைவியோடு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆண்மை முழுமையாக உங்களுக்கு கிடைக்கணும். அது முழுமையாக கிடைக்கணும்னா உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றுங்க, வெக்கப்படாதீங்க. தப்பு பண்ணிட்டீங்க, தப்பு பண்ணாமல் இல்லை, நீங்கள் நிறையா தப்பு பண்ணுறீங்க. என் காதால் ஃபோனில் எடுத்தவொடனே கேட்குறீங்க, doctor ஆண்மை குறைவு எனக்கு இருக்குது, குணப்படுத்த முடியுமா? பத்து நாளில் குணப்படுத்த முடியுன்றாங்க, அஞ்சு நாளில் குணப்படுத்த முடியுன்றாங்க, பேப்பரில் பார்க்குறேன் ஆண்மை வந்து ஒரு வா ஒரு வாரத்திலே குணப்படுத்திடுவோம்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் எப்படி சார் குணப்படுத்தலாம்னு கேட்குறான். கண்டிப்பாக ஒரு வாரத்தில் அஞ்சு நாளில் பத்து நாள் என்பதெல்லாம் போலி வைத்தியம், புரியுதுங்களா? மருத்துவர் எல்லாம் மருத்துவர் கிடையாது. எல்லாம் அதாவது மூணு தலைமுறையாக எங்கள் அப்பா வைத்தியர், தாத்தா வைத்தியர், நானும் வைத்தியர், புரியுதுங்களா? மூணு தலைமுறையாக வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம். ஆண்மை குறைவுக்கு நாங்கள் நிறைய மூலிகை மருந்துகள் கண்டுபிடிச்சி லேகியமாகவும் மாத்திரையாகவும் சூர்ணமாகவும் கொடுத்து நாங்கள் சரி பண்ணி தரோம், புரியுதுங்களா? ஆண்மை குறைவு என்பது ஒரு நோய் கிடையாது. நீங்கள் முழு நம்பிக்கையோட திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரா சித்த வைத்தியசாலைக்கு வந்தீங்கன்னா அண்ணாமலையார் அருளாலும் என்னுடைய சிகிச்சையாலும் கண்டிப்பாக ஆண்மை குறைவு நீங்கி நீங்கள் திருமணத்திற்கு ஒரு தகுதியானவர் ஆக்கி உங்கள் உடல் உறவில் ஒரு திருப்தி படுற மாதிரியும் ஒரு குழந்தை நிற்கிற மாதிரியும் உங்களை தன்மையை உருவாக்கி உங்களுக்கு முழு ஆண்மை சக்தி கிடைக்கிற மாதிரி பண்ணித்தரோம். எங்கள் மருந்து வந்து திருவண்ணாமலையில் அனைத்து விதமான மூலிகைகளும் இருக்குது. அதாவது அந்தாரை வாழ வைக்கும் அண்ணாமலையார் சொல்லுவாங்க ஒன்று, ரெண்டாவது நோய் தீர்க்கும் சிவன் சொல்லுவாங்க. அது மாதிரி திருவண்ணாமலை மலையை சுற்றி ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகைகளால் நாங்கள் மருந்து ப்ரிப்பேர் பண்ணி நல்லா வந்து அந்த அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு நடைமுறை, அதாவது ஆரோக்கியமான உ உடம்பை கொண்டு வர்றதுக்கு எங்கிட்ட அருமையான மூலிகைலாம் திருவண்ணாமலையில் இருக்குது. திருவண்ணாமலையில் வந்து பேர் போனது மூலிகை சிவன், இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சித்தர் வாழ்ந்த இடம். இங்கே வந்து கண்டிப்பாக வந்து மூலிகையினால் குணப்படுத்தக்கூடிய மருந்து அனைத்தும் எங்கிட்ட இருக்குது. அதை லேகியமாகவும் சூரணமாகவும் மாத்திரமாகவும் மாத்திரையாகவும் செஞ்சு பேஷண்ட்டுங்களுக்கு கொடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆண்மை குறைவு இல்லை, நல்லா ஆயிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் பண்ணி அனுப்பியிருக்கேன். ரெண்டாவது வந்து நரம்பு தளர்ச்சி உள்ள பேஷண்ட்டு, அதாவது எவ்வளோ பேர் நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க, அதாவது கை கால் நடுக்கம், பயம், கண்ணை ஒட்டி போய் கண்ணுலாம் உள்ளே போய் பயந்துக்கின்னு இருந்தவங்களாம் இப்போ ஆரோக்கியமாக நல்லா ஆளே வித்தியாசமாக நல்லா யங்காக நல்லா தடகாத்திரமாக இருக்கிறான், மனைவியோட சந்தோஷமாக இருக்கிறான். வந்து இருபது வயசு, பதினெட்டு வயசு, பாஞ்சு வயசு, இருபத்தஞ்சி வயசு உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தா அறுபது வயசு கிழவு மாதிரி உள்ளவங்க எல்லாம் நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களாம் நான் க்யூர் பண்ணியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் லேகியமாகவும் சூர்ணமாகவும் பக்க விளைவுகள் இல்லாத மருந்தாலும் கொடுத்து குணப்படுத்துகிறோம். பல மருத்துவர்களால் கைவிடப்பட்ட ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் எங்களிடம் சிகிச்சை பெற்றால் மூணு மாதம் அல்லது ஆறு மாதம், ஒம்பது மாதம் ஒரு வருட சிகிச்சையில் அண்ணாமலையார் அருளாலும் என்னுடைய கைராசியான சிகிச்சையாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதத்தோட சிகிச்சை தரேன். ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும். உடல் உறவுகளும் மனைவியும் சந்தோஷப்படுத்தலாம். உடல் வந்து தெம்பாகவும் அதாவது உடனுடைய பலமும் கிடைக்கும். ஆரோக்கியத்தை கொண்டு வர்றதுக்கு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரா சித்த வைத்தியசாலை நம்பர் ஒன்றுன்றதை நாங்கள் நிரூபிக்க நீங்கள் என்னுடைய ஆலோசனை பெற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரா வைத்தியசாலைக்கு திருவண்ணாமலைக்கு வாங்க. அல்லது நூறடி ரோடு சென்னையில் அண்டர்பிட் ரோட்டில் மாநில தேர்தல் ஆணையம் ஆஃபீஸ் பக்கத்திலே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரா சித்த வைத்தியசாலைன்னு இருக்குது. அங்கே வந்து சிகிச்சையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் மருந்து எடுக்கணுன்றது கட்டாயம் கிடையாது. என்னுடைய கவுன்சிலிங்கை ஒரு முறை நீங்கள் பண்ணிங்கனாவே பழனி சார்கிட்ட குணமாயிடுன்ற ஒரு நம்பிக்கை வந்துடும். என்னுடைய கைராசி அப்படி. மெயினாக வந்து ஆண்மை குறைவு உள்ளவங்க பயப்பட தேவையில்லை, வெக்கப்பட தேவையில்லை. நீங்கள் வெக்கப்பட்டீங்க பின்னால் கண்டிப்பாக வேதனைப்படுவீங்க. பிள்ளை பெற்ற தாய்மார்களே, உங்களுக்கு இன்னொன்று கூறிக்க விரும்புகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பசங்க வந்து கெட்டு போகிறதுக்கு நீங்கள் வந்து முழு காரணமாக இல்லாமல் தயவுசெய்து அவனை கூப்பிட்டு நான் எப்படி கவுன்சிலிங் பண்ணுறேனோ அது மாதிரி உட்கார வச்சு பேசுங்க. அவன் பிற்காலத்தில் அவன் லைஃப் வீணாகிடக்கூடாது, புரியுதுங்களா? நீங்கள் கல்யாணம் பண்ணி கே கேட்காமே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. தம்பி கல்யாணம் பண்ணுறேன் பொண்ணு பார்க்குறேன்னொன்னா அவன் ஆசையில் பண்ணிக்கிறான். பண்ணிக்கிட்டு அவன் வந்து திருமணம் செய்துக்கிட்ட பிறகு அவன் வந்து சேரும்போது தான் தெரியுது அவனுடைய நிலைமையே. ஐயோ நம்மளுக்கு முன்னையே நம்ம வந்து சடம் போயிட்டுமே, அம்மாட்ட சொல்லாமல் போயிட்டுமே, அப்பாட்ட சொல்லாமல், நீங்களும் விசாரிக்காமல் விட்டுடுறீங்க. இப்போ ஒரு ரீசனாக ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே ஒரு பேஷண்ட் வந்தாங்க. வந்துட்டு கல்யாணம் ஆன அன்றைக்கி முதல் நாள் அன்றைக்கி எனக்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி, doctor இது மாதிரி எனக்கு இன்றைக்கி முதல்ல விடுறாங்க, எனக்கு வந்து அந்த டென்ஷனே வரமாட்டேங்குது, எனக்கு வந்து ஆண்மை இல்லைன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது, இத்தனை நாளாக தெரிலன்றான். இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். திருமணம் பண்ணிட்டான். அதுக்கு முன்னே அவன் சிகிச்சை எடுத்திருந்தா அவன் ஆரோக்கியத்துக்கு கொண்டு வந்திருக்கலாம். திருமணம் வந்து பண்ணி வச்சுட்டு பிறகு ஃபோன் பண்ணுறான். நைட்டு ஃபோன் பண்ணி, doctor எனக்கு வந்து சுத்தமாக வந்து அந்த டென்ஷனே வரமாட்டேங்குது, எனக்கு உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, எங்கள் மனைவிட்ட சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது, எங்கள் வீட்டில் சொல்கிறதுக்கு பயமாக இருக்குது, நீங்கள் என்ன doctor நான் பண்ணுறது? நைட்டு பத்து மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறான். நான் என்ன சொல்ல முடியும்? தம்பி அது பயப்பட தேவையில்லை, நீ வந்து முன்னாலேயே சிகிச்சை எடுத்துருக்கணும், ஆனால் நீ தப்பு பண்ணிட்ட, நீ என்ன பண்ணுற, நாளைக்கு காலையில் வா, உனக்கு நான் கவுன்சிலிங் பண்ணுறேன், பயப்படாத அப்படின்னு சொல்லி வர வச்சேன். வர வச்சு பார்த்தா அவனுக்கு ஏகப்பட்ட பழக்கம் இருந்திருக்குது. அந்த பழக்கத்துக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுமா, அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சும் அவனை விட்டுட்டாங்க. குடிப்பான் பழகுது, குடிப்பான், பாக்கு போடுவான், ஒரு நாளைக்கு பத்து பாக்கெட்டு போடுறானா, பத்து பாக்கெட் பான் பராக் போடுறான். அப்படின்னா அது அவனுக்கு நரம்பெல்லாம் தளர்ந்து போகுது. வயசானவன் மாதிரி இருக்கான், பார்க்குறதுக்கு கண்ணெல்லாம் ஒட்டி போச்சு, கண்ணு உள்ளே போச்சு, பார்க்குறதுக்கே வந்து ஒரு வயசான ஒரு வாலிப மாதிரி இல்லை, வயதான ஒரு முதியோர் மாதிரி இருக்கிறான். அவன் வந்து வந்து திருமணம் அவங்க அப்பா அம்மா கேட்காம அந்த பொண்ணை அவனுக்கு பலிகடாக்கிட்டாங்க. அப்புறம் வந்து என்கிட்ட ஒரு மூணு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தான். ஓரளவுக்கு இப்போ நல்லா போயின்னு இருக்கான். புரியுதுங்களா? அது மாதிரி ஆரம்பத்தில் எதையும் சொல்லிவிடுங்க, தயவுசெய்து பெற்றவங்ககிட்டயாவது சொல்லிவிடுங்க, இல்லை டாக்டர்கிட்டயாவது கவுன்சிலிங் பண்ணுங்கள். நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு பண்ணுறீங்கன்னு தெரியுது, உங்களுக்கே தெரியும், உங்கள் மனசாட்சிக்கே தெரியும். கைப்பழக்கம் பண்ணுறீங்க, பார்க்க போடுறீங்க, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகிறீங்க. இப்படி அடிமையாகி உங்கள் லைஃப்பை நீங்களே கெடுத்துக்கின்னு அதுக்கப்புறமா ஒரு பெண்ணையும் திருமணம் செஞ்சுக்கின்னு அந்த பெண்ணை வாழ்க்கையும் கெடுக்கிற அளவுக்கு போயிடுறீங்க. அது மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல, உண்மையாலுமே சொல்கிறேன், நல்லது நடக்காது, கெட்டது தான் நடக்கும். என்ன நடக்கும்னா டைவர்ஸ் ஆகும், இல்லை மனைவி வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களே வந்து மனநிலை மாறிடுவாங்க, பல விதம் சொல்லலாம். அதால் வந்து ஒரு ஆண்மை குறைந்த ஒரு பேஷண்ட்டு முழுமையாக டாக்டரை கன்சல்ட் பண்ணி ஆலோசனை பண்ணி இந்த பிரச்சனை எனக்கு இருக்குது சார், அதை குணப்படுத்த முடியுமா முடியாதான்னு கேட்டு அதுக்கப்புறம் திருமணம் செய்யுங்க. நீங்கள் அம்மா சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் திருமணம் செஞ்சீங்கன்னா உங்கள் லைஃப் கண்டிப்பாக வீணாயிடும். என்னுடைய சிகிச்சை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வெளிப்படையாக நீங்கள் நண்பனாக பேசுங்க, டாக்டராக கூட பேச இல்லை, நண்பனாக இப்படி இருக்குது சார், அப்படி இருக்குது சார், இல்லை இப்படி இருக்குங்க, இப்படி இருக்குங்க அப்படின்னு வெளிப்படையாக பேசி சிகிச்சை பெற்று ஒரு ஆரோக்கியத்தை கொண்டு வாங்க. புரியுதுங்களா? நீங்கள் தூக்கத்தில் தானாக விந்து வெளியே ஆகுது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது பாருங்கள், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இது எல்லாருக்கும் வருது, எல்லாருக்கும் வருது, கேர்லெஸ்ஸாக விட்டுறாங்க, எல்லாருக்கும் வரும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அதுவே கண்டினியூ ஆகி போச்சுன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆண்மை குறைவு வரும். ஆண்மை குறைவு என்பது ஒரு நோய் அல்ல. ஆனால் அது நீங்கள் நாள் பட விட்டிங்கன்னா அது கண்டிப்பாக மன அழுத்தத்துக்கு அடிமையாகி அது நோயாயிடும். ரெண்டாவது, உறுப்பு சிறுத்து போனது ஒரு நோய் கிடையாது, அதுக்கு மருந்து மாத்திரை எல்லாமே இருக்குது. மெயினாக முதல்ல கவுன்சிலிங், அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் இருந்து ஆரோக்கியத்துக்கு கொண்டு, அதாவது உங்கள் மனநிலையே முதல்ல வந்து ஒரு திருப்திகரமாக அரை அமைகிற அளவுக்கு நான் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சிகிச்சை. கட்டாயப்படுத்துறது கிடையாது சிகிச்சை. உங்களுக்கு விருப்பப்பட்ட சிகிச்சை எடுத்து நீங்கள் கண்டிப்பாக மூணு மாதம் இல்லை ஆறு மாதத்தில் முழு ஆண்மனினா ஆகிறதுக்கு நான் முழு உத்தரவாதம் தரேன். ஆண்மை குறைவு பற்றி இவ்வளோ நேரம் விளக்கமாக சொன்னேன். வாலிபருக்கும் வயோதிகருக்கும் பிள்ளை பெற்ற தாய்மார்களுக்கும் விளக்கமாக சொல்லியிருக்கேன். இதன்படி நீங்கள் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியாக இல்லாமல் ஒரு ஆலோசனையாக பெற்று பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லி சிகிச்சைக்கு அழைத்து வாங்க. இவ்வளோ நேரம் ஆண்மை பற்றி சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் இது ஆண்மை குறைவு பற்றி இன்னும் விளக்கமாக நான் சொல்கிறேன். வணக்கம், நன்றி.